வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவுக்கு எதிராக இல்லை திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி யாராவது ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்கள கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது நக்கீரனுக்கு முத வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டிபேட் வந்து நடக்குது. திமுகவுக்கு மிக கடுமையான குடைச்சலை அண்ணாமலை கொடுத்தாருல, அண்ணாமலைக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும் அப்படின்னு நக்கீரன் என்ன பண்ணாங்க தெரியுமா? அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை இருக்குல்ல, அது தொடர்பாக வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டாங்க. 2023 நக்கீரன் பேப்பரில் வந்த நக்கீரன் வெப்சைட்டில் வந்த நியூஸை பாருங்களேன். அண்ணாமலை யாத்திரையில் பணிப்பெண்கள் அம்பலப்படுத்தும் மூத்த நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க 2023. அதே ஃபார்முலாவை இப்போ விஜய்க்கு எதிராகவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க நக்கீரன். இப்போ நக்கீரன் நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலையுடைய யாத்திரையை கொச்சைப்படுத்துகிற மாதிரி நக்கீரன் அப்படியெல்லாம் எதுவும் போஸ்ட் பண்ணலையே அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போட்டிருந்தாங்க. அவர்களுக்காக தான் இந்த முதல் டாபிக். அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையை இழிவுபடுத்துகிற மாதிரி கொச்சைப்படுத்துகிற மாதிரி நக்கீரன் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை யாத்திரையில் பணிப்பெண்கள் அம்பலப்படுத்தும் மூத்த நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, திமுகவுக்கு எதிராக யாராவது ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்கள கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது தான் நக்கீரனுக்கு முதல் டியூட்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ விஜய்க்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. விஜய் வாகனத்தில் நடிகைகள் அதிர்ச்சியூட்டும் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. எத்தனை காலம்தான் அதே ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, கொஞ்சம் கண்டென்ட்டை மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நக்கீரனை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பொதுமக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏசியன் சம்மிட் இருக்குல்ல, மலேசியாவில் நடக்க இருக்கு. 47வது ஏசியன் சம்மிட்டு ட்ரம்ப் வராரு. மோடி பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு போகலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. விர்ச்சுவலாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த சம்மிட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பிரைம் மினிஸ்டர் பேசுகிறாரு. பிரதமர் மோடி அவர்கள் மலேசியா போகாததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று, இந்தியா அமெரிக்கா இடையே இன்னும் இந்த வர்த்தகம் தொடர்பான நெகோசியேஷன் இறுதி செய்யப்படலை. இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி மலேசியா போகும்போது அங்கே ட்ரம்ப்பும் வராரா, தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்று. அதனால பிரைம் மினிஸ்டர் மலேசிய பயணத்தை புறக்கணிச்சிருக்கலாம் அப்படின்னும். ரெண்டாவது, பிரதமர் மோடி அவர்கள் இப்போ not only national leader, our world லீடராக மாறிட்டார். செக்யூரிட்டி த்ரெட்டு பிரைம் மினிஸ்டருக்கு நிறைய இருக்கும். ஸோ அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக கூட பிரதமருடைய பாதுகாப்பு படை பார்த்தீங்கன்னா போக வேண்டாம் அப்படின்னு இன்டெலிஜென்ஸ்லேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கலாம். அதன் அடிப்படையிலையும் பிரைம் மினிஸ்டர் மலேசியா பயணத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அனைத்து துறைகளிலும் இந்தியா வேற லெவல் சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லாம் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு பொட்டேட்டோ எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, உருளைக்கிழங்கை ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த நம்பர்ஸு 3 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம், இப்போ எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற கம்பேரிசனை பாருங்களேன். ஃபினான்சியல் இயர் 2022 பொட்டேட்டோ எக்ஸ்போர்ட்டு 11 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உருளைக்கிழங்கு ஏற்றுமதியை நம்ம நடத்தியிருக்கோம் 2022 ஃபினான்சியல் இயரில். இப்போ 2025 ஃபினான்சியல் இயரா இப்போ 63 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உருளைக்கிழங்கு ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு நம்ம இந்தியாவில். 3 வருஷத்தில் 450 விழுக்காடு வளர்ச்சி இது. இது மாதிரி பல துறைகளில் எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா செம குரோத்தை வந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். கடைசி டாபிக்கு, தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இப்போ தமிழக அரசாங்கத்துடைய நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறையை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நான் மக்கள் பிரதிநிதி, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், செம்பரம்பாக்கம் டேமை திறந்து விடுறதுக்கு முன்பாக என்கிட்ட ஏன் தகவல் கொடுக்கல? எம்எல்ஏ கிட்ட தகவல் கொடுக்க மாட்டீங்க, எம்பி கிட்ட தகவல் கொடுக்க மாட்டீங்க, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு அணைகளை திறந்து விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் நீர்வளத்துறை பொதுப்பணித்துறையை விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுகவோடு கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்கு. கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக அரசாங்கத்துடைய டிபார்ட்மெண்ட்ஸை விமர்சனம் பண்ணியிருக்கிறது இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.